Hello guys, welcome to our channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Mantralayam தாங்க. அதாவது ராகவேந்தருடைய ஜீவ சமாதி அடைஞ்சிருக்க இடத்துக்கு தான் நம்ம இன்னைக்கு போக போகிறோம். அதாவது இது எங்கே இருக்குன்னா ஆந்திர பிரதேஷ் கர்நாடகா பார்டரில் வந்து அமைஞ்சிருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்னையிலேருந்து வந்து டைரெக்டாக ட்ரெயின் இருக்குது Mantralayam ரோடுக்கு. ஸோ அங்கே வந்துட்டு வரலாம். அப்படி ஸோ பொதுவாகவே வந்து நீங்கள் அந்த ட்ரெயின் ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கும். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து மும்பை போகிற எல்லா ட்ரெயினுமே வந்து Mantralayam போயிட்டு தான் போகும். அந்த Mantralayam ரோடுன்ற ஸ்டாப்பிங் வந்து அந்த ஒரு ஸ்டேஷனில் வந்து இறங்கிட்டு தான் போகும். ஆனால் ஸோ நான் ஹைதராபாத்தில் இருக்கிறதால இங்கேருந்து டேரெக்டாக வந்து கோயிலுக்கே வந்து பிளான் பண்ணிட்டோம். இங்கேருந்து ஒரு 230 கிலோமீட்டர் தான். ஸோ இங்கேருந்து காரில் போயிடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வரீங்கன்னா அந்த Mantralayam ரோடுன்ற ஜங்ஷனில் இறங்கிடுங்க. அங்கேருந்து நிறைய ஆட்டோஸ் இருக்குது. 24 ஹவர்ஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் மிட் நைட்டில் வந்துட்டோம்னு சொல்லிட்டுலாம் பயப்பட தேவையில்ல. அங்கே வந்து மக்கள் நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 6 மணிக்கு வந்து கார் எடுத்துகிட்டு கிளம்புனேன் ஹைதராபாத்லேருந்து. ஸோ அந்த வழி நெடுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபுல்லாகவே ஒரு காடாக தான் இருக்கும். ஒரு முள்ளு காடு அந்த மாதிரி தான், ஒரு ப்ராப்பரான ரூட்டாகவே இருக்காது. ஸோ காரில் வந்து நம்ம ஓட்டுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். வழி நெடுக்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த குண்டூர் மிளகாலாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து காய வச்சுட்டே இருந்தாங்க. அந்த பச்சை பூராமே சிகப்பாக தான் இருந்தது அந்த இடம் ஃபுல்லாகவே. அவ்வளோ மிளகா வந்து காய வச்சு அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. இங்கேருந்து தான் வந்து எல்லா இடத்துக்குமே வந்து மிளகா போகுது. ஸோ நாங்கள் இந்த இயற்கையெல்லாம் ரசிச்சுட்டு அப்படியே கார் வழியாக வந்துட்டோம். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் வந்து ஒரு 6 மணிக்கு கிளம்பணும். அங்கே வந்து ரீச் ஆகுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணிக்கெலாம் வந்து நேராக Mantralayam கோயிலுக்கே வந்து நம்ம போயிட்டோம். அந்த என்ட்ரன்ஸ் ஆர்ச்சு கிட்டலாம் போகிற வழியெல்லாம் வந்து உங்களுக்கு எங்கேயுமே Mantralayam இருக்க மாதிரி இடமே தெரியாது. இங்கே ஃபர்ஸ்ட் இந்த ராகவேந்திரோடைய இந்த சின்ன வந்து ஒரு குடில் மாதிரி இருக்கும். இங்கே வந்த உடனே தான் நம்ம Mantralayam நோக்கி கரெக்டான வழி போகிறோன்ற ஒரு நம்பிக்கையே நமக்கு வரும். அதாவது இது வந்து ஒரு 3 முனை ரோடு இருக்கும், 3 ரோடாக பிரியும். இங்கே வந்து நம்ம ரைட் கட் பண்ணி போனோம்னா ஒரு 1 ஹவர்ல கிட்டத்தட்ட வந்து நம்ம போய் அடைஞ்சிடலாம். இதுதான் வந்து அந்த ஆர்ச்சி. இதுல இருந்து நம்ம நடந்து தான் போகிறோம் கோயில் உள்ள. ஸோ இதுதான் வந்து என்ட்ரன்ஸ். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து Raghavendra இருக்காரு. ஸோ நீங்கள் வந்து சென்னையிலேருந்து வர மாதிரி ஒரு 2-3 நாள் தங்கி பார்க்குற மாதிரினா ரூம்ஸ் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. இந்த ஆர்ச்சிலேருந்து ஒரு 100 மீட்டர் நம்ம நடந்து போனால் கோயில்கிட்ட போயிடலாம். ஆனால் இந்த நடந்து போகிற ரூட் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து ஹோட்டல் அப்புறம் ரூம்ஸாக தான் இருக்கும். நிறைய ப்ரைவேட் ரூம்ஸ் வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அது இல்லாமல் கோயில் சார்பாகவும் வந்து நமக்கு ரூம் வந்து பண்ணி தராங்க. கோயில்கிட்டே பக்கத்துலேயே கோயில் சார்பான ஒரு ரூம். ஸோ இந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் கார் நிறுத்திட்டு போனோம். இங்கே வழிநெடுக்க வந்து ஃபுல்லாக ரோட்லேயே தான் கார் நிறுத்திருக்காங்க சைடில். நாங்களும் இங்கே கார் நிறுத்திட்டு போயிட்டோம். இங்கே வந்து பாருங்க, இது எல்லாமே வந்து அந்த கோயில் சார்பில் வந்து கொடுக்கப்படுற அந்த அந்த ரூம்ஸ் தான். ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா அந்த ப்ரைவேட் ரூம்ஸ்லாம், அதெல்லாம் வந்து உங்களுக்கு அங்கே ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபாயிலேருந்து வந்து நல்ல ரூம்ஸ்லாம் வந்து கிடைக்குது உங்களுக்கு. ஸோ இந்த ஆர்ச்சுக்குள்ளே தான் வந்து ஃபுல்லாகவே அந்த ரூம்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது.
நம்ம போன நேரம் வந்து ரொம்ப வெயிலாகவும் இல்லை, ரொம்ப மழையாகவும் இல்லை, கிளைமேட்டும் வந்து நல்லா இருந்தது நமக்கு. அது வந்து எங்களுக்கு சுற்றி பார்க்க வந்து ஒரு நல்ல பெனிஃபிட்டாக இருந்தது. இல்லை மழையாவோ வெயிலாவோ இருந்தால் கஷ்டமாக இருந்திருக்கும், எல்லா இடமும் நம்ம பார்த்துருக்க முடியாது. ஸோ இப்போ நம்ம அந்த 100 மீட்டர் வந்து உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயில் உள்ள வந்து என்ட்ரி ஆக போகிறோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம கோயில் உள்ள இங்கே கார்லாம் எதுவுமே கிடையாது. யாராக இருந்தாலும் இது உள்ள வந்து நம்ம நடந்து தான் வந்து போய் ஆகணும். இதுதான் அந்த கோயிலோட என்ட்ரன்ஸு. ஸோ இங்கே பாருங்க, இது உள்ள எவ்வளோ பக்தர்கள் வந்து இருக்காங்க காலையில். அதாவது நம்ம வந்து தரிசனம் முடிச்சுட்டு வர்றப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் போகிறப்ப இதே வழி தான், தரிசனத்துக்கு போகிறப்ப உள்ள நுழையிறப்பையும் வந்து இதே வந்து என்ட்ரன்ஸ் தான் நமக்கு. கோயில் வந்து காலையில 4 மணில இருந்து ராத்திரி 9 மணி வரைக்கும் திறந்துருக்கு. நடுவுல வந்து மதியம் 2 to 4 வந்து நட மட்டும் மூடி இருக்கும். மற்ற எல்லா டைமும் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் திறந்து தான் இருக்கும் அந்த 4 to 9க்குள்ள. ஸோ இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செருப்புக்கு விடுறதுக்கு, நம்ம பேக்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து கவுண்டர் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து இங்கே ஃப்ரீ கவுண்டராக தான் இருக்கு. எதுக்கும் வந்து நம்ம பே பண்ண தேவையில்லை, நம்ம செருப்புக்கோ இல்லை பேக் கொடுக்கறதுக்கோ. ஆனால் இந்த கோயிலுடைய நடை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ வித்தியாசமா இருந்தது. கோயிலோட செவுத்துகள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி அந்த மற்ற சாமிகளுடைய அந்த படங்கள் தான் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து நான் அந்த சொன்ன இடம். நம்ம வந்து கோயில் உள்ள வந்து வந்துட்டோங்க. கோயில் நுழைவாயில்ல இதுதான் வந்து கோயிலுடைய சன்னதி. இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து பக்தர்கள்லாம் வந்து கும்பிட்டுட்டு நம்ம இந்த கோயிலை வந்து சுத்தி வராங்க. ஆனா உள்ள கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் வந்து ரொம்ப அதிகமா இருந்ததுங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு போயிருந்தோம். ஸோ அதனாலேயே என்னன்னு தெரியல, கூட்டம் ரொம்பவே அதிகமா இருந்தது. ஸோ சாமி பார்த்துட்டு எப்படி வர போறோம் அப்படின்ற ஒரு டென்ஷன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க வந்து தர்ஷன் வந்து 1000 ருபீஸ் தர்ஷன்னு வந்து வேற இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் எனக்கு பெரிய ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே வந்து வேட்டியோட தான் வந்திருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஆண்கள் வந்து மேலாடைகள் இல்லாமல் வெறும் வேட்டி மட்டும்தான் கட்டிட்டு வந்து தரிசனம் பண்ணணும். இது வந்து பயங்கர ஒரு ட்விஸ்டாக இருந்தது எனக்கு, நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஸோ நாங்கள் வந்து பேண்ட்டு தான் போட்டு போனோம், எதுவுமே வேட்டி வந்து நாங்கள் எதுவுமே எடுத்துகிட்டு போகல. ஸோ நீங்கள் வந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வேட்டி வந்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ வேட்டி இல்லைன்னா வந்து இவங்க அவ்வளோ விட மாட்டுறாங்க. ஸோ நாங்கள் வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு அவங்கக்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணிட்டு உள்ளே வந்து போயிட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க தான் வந்து கூட்டம் அதிகமாக இருந்தது. ஆனால் இங்கே கேட் 1லேருந்து 16 வரைக்கும் தனித்தனியாக பிரிவில் வந்து நமக்கு Raghavendra வந்து காமிக்கிறாங்க. ஸோ அதனால் எவ்வளோ கூட்டம் வந்தாலும் சொல்லிட்டு இவங்க அதனால் அந்த கதவுகள் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி வச்சு நமக்கு அனுப்புகிறாங்க. எவ்வளோ கூட்டம் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வந்து இவங்க கிட்ட அந்த பிளான் இருக்கு. இந்த கோயிலில் இருக்க மாதிரி ஒரே வழி கிடையாது. இவங்க கிட்ட ஒரு 16 கேட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கு. ஸோ அது வழியாக நம்ம போய் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம போய் சாமி பார்த்துட்டு வந்துடலாம். ஆனால் எல்லாரும் போய் வந்து பார்க்குற ஒரே இடம் வந்து நம்ம ஜீவ சமாதியை தான் வந்து பார்ப்போம். ஸோ அதனால் கூட்டத்தை பார்த்து நம்ம பயப்பட தேவையில்ல. 1000 ரூபாய் வந்து எக்ஸ்ட்ரா கட்டி போகணும், ஸ்பெஷல் தரிசனில் போகணுன்ற அவசியமும் இல்லை. ஃப்ரீ தரிசன்லேயே போய் நாங்கள் ஒரு 20 நிமிஷம் ஆஃப் அன் ஹவர் மேக்ஸிமம்ல பார்த்துட்டு வந்துட்டோம்.
ராகவேந்திரரோட வரலாறு பத்தி உங்களுக்கு வந்து ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இதை பத்தி வந்து ஒரு ரஜினிகாந்த் படமே வந்து ஒன்று எடுத்திருக்காங்க. ஸோ அதனால அவ்வளோ சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன் உங்க கூட. Raghavendra பார்த்தீங்கன்னா 1595ஆம் ஆண்டு புவனகிரி அப்படின்ற ஊர்ல தாங்க பிறந்தார். பிறந்தது புவனகிரியா இருந்தாலும் வளர்ந்தது எல்லாமே வந்து கும்பகோணத்துல தான். வேதங்கள் நிறைய கற்று தெரிந்த இவர் வந்து வீணை வாசிப்பதிலும் வந்து வல்லவர்னு சொல்லி சொல்றாங்க. இவர் கும்பகோணத்துல இருக்க அவருடைய சகோதரர் வீட்டுல தான் வந்து வளர்ந்தாரு. மட்டும் இல்லாம சுதீந்திர தீர்த்தர் கூட சீடராகவும் பணிபுரிந்திருக்காரு. இயற்பெயர் பாத்தீங்கன்னா வெங்கடராமன், அப்புறம் குருராயர்னு வந்து சொல்றாங்க. இவரோட முன் ஜென்மத்துல இவர் வந்து பக்த பிரகலாதனா பிறந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு கூறப்படுது. இவரோட அறிவாற்றலை கண்டு வியந்த சுதீந்திர தீர்த்தர் இவரை வந்து தன்னுடைய ஆன்மீக வாரிசா ஆக்கணும்னு சொல்லிட்டு விரும்பினாரு. Raghavendra அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சரஸ்வதி என்ற பெண்ணோட திருமணமாகி இவருக்கு வந்து ஒரு மகனும் இருக்கிறதா வந்து கூறப்படுது. இவர் வந்து ஒரு சிறந்த ஆசிரியரும் கூடன்றதால இவர் வந்து யார்கிட்டயும் பணம் வாங்காம அவங்களுடைய சீடருக்கெல்லாம் வந்து நிறைய இலவசமாக வந்து கல்வி சொல்லி கொடுத்திருக்காரு. இதனாலே இவரோட குடும்பம் வந்து ரொம்ப வறுமையில இருந்தது. அந்த வறுமையின் காரணமா தன்னோட குருவான சுதீந்திர தீர்த்தரை வந்து பார்க்க போயிருந்தாரு. அந்த நேரத்துல இவருடைய குரு வந்து பாத்தீங்கன்னா இவரை வந்து துறவரம் மேற்கொள்ள சொல்லி கூறினாரு. எதுலையுமே ஈடுபாடு இல்லாத இவங்க மனைவி இவரோட துறவரத்தை கண்டு கிணத்துல வந்து குதிச்சு அவங்களோட உயிரை வந்து துறந்துட்டாங்க. ஆனா Raghavendra வந்து அவரோட சக்தியால மீண்டும் வந்து அவங்கள உயிர் பெற வச்சுட்டாங்கன்னு கூட சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம 1621வது வருடம் வந்து மன்னர் ரகுநாதருடைய அரண்மனையில மடாதிபதியா வந்து இவர் வந்து பதவி ஏற்றுட்டாரு. அப்பதான் வந்து இவருக்கு வந்து Raghavendra என்ற பெயர் வந்து சூட்டப்பட்டது. இறுதியா 1671ல Mantralayam த்துல வந்து இவரோட ஜீவ சமாதி அடைஞ்சிட்டாரு. Raghavendra வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்க துங்கபத்ரா நதியில வந்து நீராடிட்டு தினமும் வந்து ராமருடைய சிலைக்கு வந்து அபிஷேகம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு வந்து இருக்கு. உண்மையிலே வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மகான் வந்து இவர். அதனாலதான் வந்து இவரை பாக்குறதுக்காக இவ்வளவு கூட்டம் வந்து இவ்வளவு பக்தர்கள் வந்து வந்துட்டு போறாங்க. எவ்வளவு தூரமா இருந்தாலும் தூரத்தையும் கூட்டத்தையும் பொருட்படுத்தாம குடும்பத்தோட வந்து இங்க வந்து Raghavendra தரிசனம் பண்ணிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம 700 வருடமா நான் இங்கதான் வந்து பக்தர்களுக்கு வந்து அருள் பாலிப்பேன்னு சொல்லி Raghavendra வந்து சொல்லியிருக்காருங்க. கடைசியா ஒரு வழியா வந்து நம்ம வந்து Raghavendra தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு பாத்தீங்கன்னா இங்க பக்கத்துல தான் வந்து துங்கபத்ரா நதி இருக்கு. ஸோ இங்க இருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்துல இருக்க அந்த துங்கபத்ரா நதிக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் போயிட்டு இருக்கோம். இங்க வழியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய கடைகள் வந்து இருக்கு நதிக்கு போற வழியில. இங்க நதிக்கு போற வழி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முழுக்க கடைகளா தாங்க இருக்கும். நதியில வந்து தண்ணி அந்த அளவுக்கு இல்லை, வத்திடுச்சு. நாங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா தரிசனமும் முடிச்சுட்டு இங்க தான் வந்தோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹோட்டல்ல வந்து கொஞ்சம் பெஸ்டான ரூம்ஸ்லாம் அவைலபிளா இருக்கு. ரூம் சாப்பாடு எல்லாமே வந்து இங்க நல்லா இருக்கு. ஸோ நீங்க வந்தீங்கன்னா வந்து இங்க ரூம் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஹோட்டலோட பேர் வந்து ரெஸ்டாரண்ட் பேரும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு இந்த கோயில் சார்பாக கொடுக்குற ரூம்ஸே வந்து கிடைச்சிரும் முன்னாடியே புக் பண்ணீங்கன்னா. கிடைக்காத பட்சத்தில் இதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க.
வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு 2 மணி போல் வந்து வெளியே வந்துட்டோங்க. தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்து இங்கே தான் வந்து நம்மளோட லஞ்சை வந்து சாப்பிட்டோம். ஸோ இங்கே வந்து 250 ருபீஸுக்கு வந்து மீல்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் கோயிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னதானமும் வந்து போடுறாங்க. நீங்கள் அங்கே சாப்பிட்றதுனாலும் வந்து சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அங்கே கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கியூவில் நின்று சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது எங்களுக்கு வந்து மனசுக்கு நிம்மதியான ஒரு ட்ரிப்பாக தான் வந்து அமைஞ்சது இது. ஸோ நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட கண்டிப்பாக ஒரு முறை பிளான் பண்ணுங்கள், போயிட்டு வாங்க. ரொம்ப தூரமாக இருக்கலாம், யோசிக்காதீங்க. இது தொடர்பான எதனா சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் லாங்குவேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம தமிழும் வந்து ஒரு சில பேர் பேசுகிறாங்க, அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. ஸோ லாங்குவேஜும் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை, நம்ம தமிழ்லேயே கூட பேசி கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி திரும்ப ரிட்டர்ன் போகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டிரான்ஸ்போர்ட் இருக்குது, ஆட்டோ கேப்லாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் ட்ராப் பண்ண சொன்னால் அவங்க வந்து ட்ராப் பண்ணிவிடுவாங்க. ஸோ அவ்வளோதாங்க, இந்த ட்ரிப்பு வந்து இதோட முடிஞ்சுது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். இதே மாதிரி நம்ம சேனலில் வந்து நிறைய டெம்பிள்ஸ் வீடியோலாம் போட்டிருப்போம், பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you, bye bye.